அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கவுண்டம்பாளையம் தொகுதியில் அண்ணாமலை வெற்றி பெறுவாரா? பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவரான அண்ணாமலை அவர்கள் 2011ஆம் ஆண்டு IPS ஆக தேர்வு பெற்று கர்நாடகா மாநிலத்தில் பணியில் சேர்ந்தார். 2019ஆம் ஆண்டு விருப்ப ஓய்வு பெற்று சிறிது காலம் விவசாயத்தை மேற்கொண்டு வந்தார். ஆகஸ்ட் மாதம் 25, 2020ஆம் ஆண்டு எல் முருகன் தலைமையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். இணைத்து கொண்ட உடனேயே அவருக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் 68,533 வாக்குகளை பெற்றார். இவரை எதிர்த்து திமுகவின் சார்பில் போட்டியிட்ட இரா இளங்கோவன் 93,369 வாக்குகளை பெற்றார். 24,816 வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணாமலை தோல்வியை தழுவினார். அப்பொழுது மாநில தலைவராக இருந்த எல் முருகன் அவர்கள் மத்திய இணை அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டதால் துணைத் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் 2021ஆம் ஆண்டு பாஜகவின் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு பாஜகவின் வளர்ச்சி அபரிவிதமாக இருந்தது. ஒரு காலத்தில் பாஜகவை நோட்டா கட்சி, தாமரை தமிழகத்தில் மலரவே மலராது என்று கூறி வந்தார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்களின் சீரிய பணியாலும் அவரது கடுமையான உழைப்பாலும் பாஜக தமிழகத்தில் மெல்ல மெல்ல வளர்ந்து வந்தது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பாஜகவின் வளர்ச்சி அபரிவிதமாக இருந்தது. 2024ஆம் ஆண்டு பாஜக தனித்து போட்டியிடும் நிலைக்கு வளர்ந்திருந்தது. அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவிடம் முரண்டு பிடித்து பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கினார். இந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, OPS, AMMK என்ற பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தது. தமிழகத்தில் பாஜக பல இடங்களில் இரண்டாவது இடத்தை பெற்றது. மேலும் எதிர்க்கட்சியான பிரதான அதிமுகவை தனக்கு பின்னால் தள்ளி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் 18% வாக்கு வங்கியை குவித்திருந்தார்கள். பாஜக மட்டும் 12% வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலிலும் தனித்து போட்டி என்ற முடிவில் அண்ணாமலை பயணித்து வந்தார். ஆனால் பாஜகவின் டெல்லி தலைமையோ தனித்து போட்டியிட்டால் நாம் இருக்கின்ற இடத்தை கூட இழந்து விடுவோம், நமது கட்சி வளர்கிறது, அதில் மாற்று கருத்தில்லை, ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினர்கள் தேவை, அதுதான் கட்சிக்கு தற்பொழுதைய காலத்தில் உகந்தது. நீண்ட நெடுங்காலமாக பயணித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்றால் அது நமது அரசியல் ஸ்திரத்தன்மையை பாதிப்புக்கு உள்ளாக்கும். எனவே வரும் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கூறி அண்ணாமலையை அந்த பதவியிலிருந்து விலக்கிவிட்டு தற்பொழுது நயினார் நாகேந்திரனை அந்த பதவிக்கு அமர்த்தியுள்ளார்கள்.
அண்ணாமலை வரும் தேர்தலில் கோயம்புத்தூரில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக அண்ணாமலை 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது கோயம்புத்தூரில் போட்டியிட்டிருந்தார். அவர் பெற்ற வாக்குகளை தொகுதி வாரியாக காணலாம். பல்லடம் தொகுதி 76,333 வாக்குகள், சூலூர் தொகுதி 75,501 வாக்குகள், கவுண்டம்பாளையம் தொகுதி 1,04,549 வாக்குகள், கோவை வடக்கு தொகுதி 71,172 வாக்குகள், கோவை தெற்கு தொகுதி 53,579 வாக்குகள், சிங்காநல்லூர் தொகுதி 66,472 வாக்குகள், போஸ்டல் வாக்குகளையும் சேர்த்து 4,50,132 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் சார்பில் போட்டியிட்டிருந்த கணபதி ராஜ்குமார் அவர்கள் 5,68,200 வாக்குகளை பெற்றிருந்தார். 1,18,068 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. அதிமுக இந்த தொகுதியில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் 2,36,490 வாக்குகளை பெற்றிருந்தார். அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கவுண்டம்பாளையம் தொகுதியில்தான் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளார். வரும் தேர்தலில் அவர் போட்டியிடுவதாக இருந்தால் இந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுக வேட்பாளர் இந்த தொகுதியில் 52,110 வாக்குகளை பெற்றுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியில் இருப்பதால் இருவரது வாக்குகளையும் கூட்டும் பொழுது திமுக பெற்ற 1,29,009 வாக்குகளை கழித்தால் NDA கூட்டணி 27,643 வாக்குகளை அதிகமாக பெற்றுள்ளது. எனவே கவுண்டம்பாளையம் தொகுதியில் அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான சூழல் நிலவுகிறது. நன்றி.